துலக்காக்களே யாரு? அவங்க பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்து அந்த அளவுக்கு நேர்மையாக நடந்துக்கிட்டாங்களா? நேர்மையாக நடந்தவங்க இருந்தாங்க, நேர்மையாக நடக்காதவங்க எத்தனை பேர் இருந்தாங்க? சந்தர்ப்பம் எவ்வளோ பேர் பார்த்து காலை வாரினாங்க, எவ்வளோ பேர் ரெண்டா டபுள் கேம்லாம் விளையாண்டாங்க. இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்லையும் வந்து கற்றுக் கொடுக்குறான். மூமின்களே, அல்லாஹ்வுடைய பாதையில் போருக்கு நீங்கள் சென்றால் போர் முனையில் உங்களை எதிர்த்து சண்டை செய்வோர் மூமின்களா அல்லது மற்றவர்களா என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். அவர்களில் எவரேனும் உங்களுக்கு சலாம் சொன்னால் இவ்வுலக வாழ்க்கையின் அற்பமான அழியக்கூடிய பொருட்களை அடையும் பொருட்டு நீ மூமின் அல்ல என்று கூறிவிடாதீர்கள். போர்க்களத்துக்கு போறீங்க, ஒருத்தர் எதிரிலிருந்து உங்களுக்கு சலாம் சொல்லிட்டாரு, சலாம் சொல்லிட்டா நீ முஸ்லீம் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? இப்போ கேட்டகரி எல்லாம் ஏன் பிரிக்கிறான்னு புரியுதா இல்லையா? நீங்க நிர்வாகத்தில் நமக்கு இல்லாதனால நமக்கு எல்லாமே வெட்டியா போயிருச்சு. காஃபிர் ஃபத்வா நம்ம ஏன் சும்மா கொடுத்துட்டு இருக்கிறோம்? ஏன்னா இதெல்லாம் தூக்கி போட்டாச்சு. பிஜே கூட ஒரு பயான்ல சமீபத்தில் இந்த 72 கூட்டத்தினர் பயான் இருக்குல்ல, அதுல ஒரு கிளிப் கூட யூடியூப்ல பார்த்தா டக்குன்னு தற்செயலா பார்த்தா அதுல ஒரு அருமையான கருத்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கிலாஃபத் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பேசுவதற்கு தடை விதிச்சாச்சு. மன்னராட்சியில் எல்லாத்தையுமே தடை விதிச்சாச்சு. சரி, தடை விதிச்சாச்சு, கிதாபு ஓப்பனாக தான் இருக்கு, குரான் ஓப்பனாக தான் இருக்கு, அப்போ என்ன தான் பேசுறது? அப்போ டாப்பிக்கை மாத்து. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்களாமா, ஆராய்ச்சி பண்றாங்க. அல்லாஹ் குரான் படைக்கப்பட்டதா அருளப்பட்டதா, அல்லாஹ் அரிசியில் இருக்கிறானா கீழே இருக்கிறானா, எப்படி இப்போ என்ன பண்றது? அப்போ இதெல்லாம் பேசக்கூடாதுன்னா அப்புறம் இதை தான் பேசணும். அப்போ செய்ய வேண்டிய வேலையை நீங்க தடுத்துட்டீங்கன்னா அவரே சொல்றாரு, செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவர் சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த டாபிக்ஸ் வந்து தடை செய்யப்பட்டுருச்சு, இதுக்கு முன்னாடி என்னென்ன டாபிக்ஸ் பேசிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் தடை செய்யப்பட்டுருச்சு. அப்போ இருக்கிறத வச்சு தானே பேசி ஆகணும், பேசாம சும்மா இருக்க முடியாதுல்ல. மார்க் அறிஞர்னு சொல்லியாச்சு, பெரிய அறிவாளின்னு காமிச்சாச்சு. இப்போ திடீர்னு மன்னர் சொல்லிட்டாரு நாளை இருந்து கிலாஃபத் பேசக்கூடாதுன்ட்டு, இப்போ நிர்பந்தம், புரியுதா இல்லையா? அப்போ இது எல்லாமே ஏன் ஏற்படுது, ஏன் ஏற்படுது? இந்த கேட்டகரிஸ் நாம ஏன் இன்னைக்கு நாம பிரிக்கிற கேட்டகரி ஏன் வேற மாதிரி இருக்கு, ரசூலா பிரிச்ச கேட்டகரி ஏன் வேற மாதிரி இருக்கு அப்படின்னா, முதல்ல ரசூலா தீனுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, கழுதை தேஞ்சு கட்டெருமான மாதிரி இது அவங்களே ஒத்துக்கிறாங்க. மல்டிபிள் ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுக்குறாங்க. சுபானல்லாஹ், அது அவங்க வாயிலிருந்தே வர்றாங்க. ஒரு பக்கம் கிலாஃபத் இஸ்லாத்தின் அடிப்படை இல்லை சொல்றாங்க. அந்த பயான்ல பேசக்கூடிய ஒரு ஆலிம் வந்து அவர் பேசுறாரு. அவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுல அவர் சொல்றாரு, இஸ்லாத்துடைய அசல் எல்லாம் அது கிடையாதுங்க, மற்ற கடமைகள் போல அதுவும் ஒரு கடமைன்னு தான் இமாம் இப்னு தைமியா சொல்றாங்க. இப்போ கடமைன்னு எவ்வளவு அசால்ட்டா மறுத்து பேசிட்டு இருக்கிற. இப்போ தொழுவுல ஒருத்தன் தொழுவுல அப்படின்னா அவனை போட்டு என்ன உருட்டு விட்டுறீங்க, மற்ற கடமைகள் போல அதுவும் ஒரு கடமை விட்டுருங்களேன். கடமைங்கிறாரு, கடமைன்னு சொல்றாரு. அதை எப்படி, அதாவது அந்த வாயில இந்த சொலட்டுவாங்கன்னு இருக்குல்ல, அது வேதம் அல்லாததை வேதம் போல இது பண்ணிக்கிறது, இந்த அலங்கார வார்த்தைகளை போட்டுக்கிறது, அந்த ட்ரெஸ்ஸுகள் அவங்களுடைய தோற்றங்களை பார்த்தா நபியே நீர் வியந்து போயிரு அப்படிம்பாங்களே, அது மாதிரி அவங்க இது பண்ணிக்கிறது, அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு சொல்றேன், சாதாரண ஒரு கடமைகள்ல ஒரு கடமைங்க அது. அதை போய் இஸ்லாத்துடைய அசிவாரம்ங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இப்போ கடமை தானே, அப்போ செய்யுங்க, கடமை நிறைவேற்றுங்க. அப்போ கடமை நிறைவேற்றுறேன்னு ஒரு கூட்டம் பேசும்போது அது எப்படி ஹலாமாயிரும், அது எப்படி வழிகேடாயிரும், அது எப்படி ஃபசாதாயிரும், அது பார்க்கணும் இல்லை. அதே இன்னொரு ஆளையும் பேசுறாரு, என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாக்கிமியத் சொல்றாரு. ஆச்சரியம், ஹாக்கிமியத் இல்லைன்னு சொல்லி மறுத்து அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னா இனில்